சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினமும் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என்று கூட்டமைப்பு நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த தேர்தலின் போது தந்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்ற அதிருப்தியில் பலரும் உள்ளனர். பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது தொடர்பாக அரசு கமிட்டி அமைத்துள்ளது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் நடைமுறைப்படுத்துவதில் தமிழக அரசுக்கு பெரிய சிரமம் இருக்காத போது இதற்காக அரசு தயங்குகிறது என்றும் ஊழியர்கள் கேட்டு வருகிறார்கள். அதே போல மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தையும் தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்ற வருத்தமும் அரசு ஊழியர்களிடம் நிலவி வருகிறது. அது மட்டுமல்ல, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாச்சல பிரதேசம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் அங்கெல்லாம் அதிகாரிகள் குழுவை அமைத்து அதன் அறிக்கை அடிப்படையில் முடிவெடுக்கவில்லை. இங்கு மட்டும் ஏன் இப்படி குழு அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே திமுக அரசு இதுபோன்ற நாடகங்களை நடத்துவதை தவிர்த்து தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் விடாமல் கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தமிழக அமைச்சர் ஐ பெரியசாமி கூறுகையில், பள்ளி ஆசிரியர் இரண்டாவது நாள் வேலைநிறுத்தம் குறித்து முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அவர்களது ஓய்வூதியம் அதற்கான கமிட்டி அமைத்து பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் நல்ல முடிவு வரும் என்று மீண்டும் உறுதி தெரிவித்துள்ளார்.